ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு minivlog பார்க்கலாமா? இது ஃப்ரைடே நைட். என்ன டிஃபன் பண்ணுறது அப்படின்னு ரொம்ப நேரமாக சிந்திச்சிட்டு இருந்தேங்க. கான நேரத்தில் என் மண்டையில் உதயமானது தான் எக் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு. ரெசிபி எனக்கு தெரியாது, இருக்கவே இருக்குது நம்ம யூடியூப், தட்டுனா போதும் போல போலன்னு கொட்ட போகுது. கொட்டினதுலேருந்து ஒன்றே ஒன்றை பொறுக்கி எடுத்து செஞ்சது தான் இந்த எக் பிரியாணி ரெசிபி. அக்கா ரெசிபி வீடியோ போடுங்க அப்படின்லாம் கேட்கப்படாது. ஏன்னா ரெசிபி யூடியூப்போடதா இருந்தாலும் என் வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா பொருட்களை மட்டுமே வைத்து செய்யப்பட்டது இந்த எக் பிரியாணி. ஸோ எங்கிட்ட ரெசிபி வாங்கி எக் பிரியாணி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் நடக்க போகிற பிரச்சனைகளுக்கு இந்த கம்பெனி பொறுப்பேற்காது. எக் பிரியாணி ரெடி ஆகிறதுக்குள்ள என்னோட ஒரு குட்டி ஸ்டோரியை பார்த்துடலாமா? எனக்கு 31 வயசு ஆகுதுங்க. ஆனால் இந்த வயசு வரைக்கும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி யாருமே கிடையாது. என்னோட மொபைலில் கூட கான்டாக்ட் லிஸ்ட்டில் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு யாருமே கிடையாது. சொன்னால் நம்புவீங்களா அப்படின்னு தெரியாது. நான் 9th standard படிக்கும்போது என்னோட ஃப்ரெண்டால் ஏற்பட்ட ஆழமான பாதிப்பு தான் இந்த விபரீதத்துக்கு காரணம். அதுக்காக எல்லா ஃப்ரெண்ட்ஷிப்புமே அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல. எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆகவே இல்லை. கடைசி வரைக்கும் எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது மேலே நம்பிக்கை இல்லாமலே போயிடுச்சு. உங்களோட லைஃப்பில் இப்படி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக கடன் வாங்கி செஞ்ச இந்த எக் பிரியாணி ரெசிபியும் நல்லா தான் வந்திருந்தது. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.